புதிதாக கான்ஸ்டபிள் வேலையில் சேர்கிறார் தர்ஷன். அதே போலீஸ் நிலையத்தில் சீனியர் போலீஸ்காரராக ரைட்டர் பொசிஷனில் இருக்கிறார் லால். இந்நிலையில் மாநிலத்தில் தேர்தல் அறிவிக்கப்படுகிறது. இதையடுத்து விஐபிக்கள் தங்களது துப்பாக்கிகளை போலீஸ் நிலையத்தில் சரண்டர் செய்கின்றனர். நடிகர் மன்சூர் அலிகான் தனது துப்பாக்கியை லாலிடம் சரண்டர் செய்கிறார். ஒரு கட்டத்தில் அந்த துப்பாக்கி துளைந்து போகிறது. இதற்கிடையில் லாலுக்கும் அப்பகுதியில் உள்ள ரவுடிக்கும் மோதல் ஏற்படுகிறது. இந்த மோதலை அடுத்து லாலை அழைத்து வந்து தனது குடோனில் வைத்து அவரது ஆடைகளை கழட்டி அவமானப்படுத்துகிறான் ரவுடி. இதில் சோகமடைந்த லால், தனக்கு ஒரு மகன் இருந்தால் இப்படி நடந்திருக்குமா, அவன் அந்த ரவுடியை தட்டி கேட்பானே என்று வருந்துகிறார். இதை கேட்ட தர்ஷன் ரவுடியை நேருக்கு நேர் சந்தித்து தட்டி கேட்கிறார். இதன் விளைவுகள் என்ன என்பதை சரண்டர் படம் விளக்குகிறது. இந்த படத்தை ஈரம் படத்தை இயக்கிய அறிவழகன் இயக்குனரிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்த கௌதமன் கணபதி இயக்கியிருக்கிறார். வழக்கமாக போலீஸ் கதை என்றால் ரவுடி போலீஸ் மோதலாகத்தான் இருக்கும். இதில் அந்த பகுதியை கடந்து போலீஸ் நிலையத்தில் வேலை பார்க்கும் மூத்த போலீஸ்காரர் லாலின் நேர்மைக்கும் உழைப்புக்கும் கிடைத்த பதவி உயர்வு மிகவும் குறைவு. ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் அவர் பதவியில் இருக்கிறார் என்பதை மையமாக வைத்து இந்த கதையை பின்னி இருப்பதுடன் ரவுடி அரசியல்வாதி கதையையும் அதற்குள் ஒரு காமெடி கலகலப்பையும் வைத்து கதை திரைக்கதையை உருவாக்கி இருப்பது ரசிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. கமலின் பிக் பாஸில் தோன்றி வெற்றி பெற்ற நடிகர் தர்ஷன் இப்படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகிறார். அதுவும் முதல் படத்திலேயே ஆக்ஷன் சென்டிமெண்ட் என்று அவரது கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருப்பது பெரிய ப்ளஸ். வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் தர்ஷன். அதே சமயம் ஆக்ஷன் காட்சிகளிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு ஸ்டண்ட் காட்சிகளில் பயமில்லாமல் நடித்து அசர வைக்கிறார். லால் ஒரு மூத்த போலீஸ் அதிகாரியாக வந்து தனது இயலாமையை வெளிப்படுத்தி சோகப்படுவதெல்லாம் பல போலீஸ் நிலையங்களில் நேர்மையாகவும் கண்ணியமாகவும் பணிபுரிந்து கொண்டிருக்கும் பல சீனியர் ஆபீசர்களின் மனக்குமுறலை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. என்னதான் பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்றாலும் தன்னுடைய கௌரவத்தை விட்டுக் கொடுக்காமல் தன்னிடம் வம்பு செய்பவர்களை மிரட்டுவதும் அவர்களை பகைத்துக் கொள்வதுமாக தனது நடிப்பை நன்றாக வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு ரவுடி தன்னை அவமானப்படுத்தியதையும் அடித்ததையும் எண்ணி கலங்கும் லால், எனக்கு இரண்டு மகள்களாக போய்விட்டார்கள், எனக்கு ஒரு மகன் இருந்திருந்தால் அவன் என்னை இந்த கதிக்கு விட்டிருப்பானா, எனக்காக அவன் முன்னின்று தட்டி கேட்டிருப்பான் என்று மனம் நொந்து ஆதங்கப்படும் போது குமுறலை கொட்டி நடித்திருக்கிறார் லால். துப்பாக்கி வாங்குவதற்காக ஓட்டக்காரை எடுத்துக்கொண்டு சென்னைக்கு வரும் முனிஷ்காந்த் மற்றும் அவரது சகாக்கள் காமெடிக்கு பயன்பட்டிருக்கிறார்கள். கதாநாயகியாக பாடினி குமார் நடித்திருக்கிறார். விகாஷ் பாடிஷா இசையமைத்திருக்கிறார். மன்சூர் அலிகான் நடிகராகவே படத்தில் நடித்திருக்கிறார். ஒரு சேட்டையும் வேட்டையும் செய்யாமல் நேராக போலீஸ் நிலையத்துக்கு வந்து துப்பாக்கியை கொடுத்துவிட்டு சில பஞ்ச் வசனங்கள் பேசிவிட்டு செல்கிறார். சரண்டர் கிரைம் ஸ்டோரி பிரியர்களுக்காக.